கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிக வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சட்டப்பேரவை வந்து முதல் கூட்டம் தொடங்கினதிலிருந்தே ஆளுநர் ரவி அவர்களுக்கும் தமிழ்நாடு முதல்வருக்குமான பிரச்சனை என்பது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதனை ஒட்டி வந்து தமிழ்தாய் வாழ்த்தை வந்து ஆளுநர் ரவி அவர்கள் வந்து புறக்கணித்ததை ஒட்டி பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இன்றைய தினம் பார்த்தா கூட ஆளுநர் ரவி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிருக்காங்க. தேசிய கீதத்தை மதிப்பதில்லை, அரசியல் அமைப்பு சட்டத்தை மதிப்பதில்லை, பாரதம் என்பதை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஏற்பதில்லை என்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. கூடுதலாக வந்து ஆளுநர் ரவி அவர்கள் வந்து முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து ஆணவம் இருக்கின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆளுநர் வந்து மீண்டும் தான் ஆர் எஸ் எஸ் ரவிதான், ஆரியன் ரவிதான் என்பதை நிரூபிச்சிருக்கிறாரு. பல தடவை மண்டையில குட்டியும் பாடம் எடுத்தாச்சு, அவர் திருந்ததா தெரியல. இந்த ஆரியன் ரவி ஆர் ஆர் என் ரவியை பொறுத்தவரையில ஆளுநராக இருப்பதற்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை என்று நாங்க பல்வேறு விஷயங்களை பல்வேறு காணொலிகளும் சொல்லியிருக்கிறோம். இவரு கான்ஸ்டியூஷனை பத்தி பேசுறார், தேசிய கீதத்தை பத்தி பேசுகிறார், பாரத் பாரதம் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பேசுறாரு. இப்படி பேசிட்டு போறாரு. இந்த இந்த வருஷம் இது ஸ்கிரிப்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு என்ன ஸ்கிரிப்ட்? பெரியார் பெயரை சொல்லாதே, அண்ணாவின் பெயரை சொல்லாதே, தமிழ்நாடு என்பதை தமிழகம் என்று மாத்தி சொல்லு, இப்படி ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க. அப்ப வந்து ஆர் எஸ் எஸ் கொடுக்கக்கூடிய ஸ்கிரிப்டை வாசிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறார். இந்த ஆர் எஸ் எஸ் ரவி என்று சொல்றாதான். இந்த ஆளுநரை பொறுத்தவரையில அவருக்கு வந்து பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு பேசாம வந்து தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவராகவோ ஏதாவது ஒரு மாவட்ட செயலராகவோ ஆகிட்டு போயிடலாம். வேற என்ன சொல்ல வேண்டியிருக்குது? பாருங்க, அவர் வந்து இது கான்ஸ்டியூஷனுடைய புத்தகம், அதுல ஆர்டிகிள் ஒன் பிப்டி நைன் ஆளுநர் வந்து பதவி ஏற்பை பத்தி சொல்லும், ஏபி அந்த ப்ரொவிஷன்ஸ் ஒன் டூல அதுல எப்படி சொல்றாரு, rn ravi என்கிற நான் தமிழ்நாடு மாநிலத்தின் ஆளுநராக உண்மையுடன் செயலாற்றுவேன். யாரு? ஆளுநர் ரவி சொன்ன அந்த அவர் வந்து பதவி பிரமாணம் எடுத்தார்ல ஆளுநராக, தமிழ்நாட்டினுடைய கவர்னராக, அப்ப சொன்ன வாக்கியம் கான்ஸ்டியூஷன் படி அவர் சொன்னார். அது நம்ம சட்டத்துல இருக்கிறது. ஆளுநரால் எடுக்கப்படும் உறுதிமொழியும் பதவி பிரமாணமும், oath or affirmation by governor, இப்படித்தான் பதவி ஏற்றுக்கொண்டு ஆளுநராக இருக்கிறார். எப்படி பதவி ஏற்றிருக்காரு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் என் திறமையை பயன்படுத்தி பாடுபடுவேன் மற்றும் தமிழ்நாடு மாநிலத்தின் இந்த மாநிலத்தின் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை களத்தில் கருதியும் பணியாற்றுவேன் என்று உறுதி எடுத்துக் கொள்கிறேன்.
எப்படி உறுதி எடுக்கிறாரு? தமிழ்நாட்டு மக்கள் நடத்தின கருத்தில் கொள்வேன், தமிழ்நாட்டுக்காக பாடுபடுவேன், அதற்காகத்தான் ஆளுநராக நாங்கள் பதவி இருக்கிறேன்னு சொல்லி உறுதிமொழி எடுத்துவிட்டு தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாட்டு சட்டமன்றத்தினுடைய அந்த முதலமைச்சர் முன்மொழியக்கூடிய தீர்மானத்தை ஒட்டுமொத்த ஆஹ் அமைச்சர்களும் ஒட்டுமொத்த சட்டமன்ற பிரதிநிதிகளும் வந்து ஒன்றுபட்டு ஆளுநருக்கு வந்து கையெழுத்திட்டு அனுப்பி வைத்தால் இவர் என்ன செய்யறாரு? திருப்பி அனுப்புறாரு, கிடப்புல போடுறாரு. நீட்டு தேர்வால் வந்து தமிழ்நாடை கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ வந்து மாணவிகள் வந்து சூசைடு பண்ணிட்டாங்க, தற்கொலை பண்ணிவிட்டாங்க. நீட்டு தேர்வு அந்த அளவுக்கு மோசமான தேர்வு. இதை நாங்கள் வந்து சட்டத்தின் அடிப்படையில நாங்கள் தகர்த்தெறிகிறோம், தமிழ்நாட்டுக்கு நீட்ல விலக்கு வேணும் என்று சொல்லி ஆளுநரிடம் வந்து நம்ம என்ன செய்யறோம், சட்டமன்றத்தின் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பினால் கிடப்புல போறாரு, திருப்பி அனுப்புறாரு. அப்ப இவர் எப்படி பதவி பிரமாணம் செய்து நேர்முரணா இல்லையா? இப்படித்தான் பார்க்கிறேன். இப்படித்தான் இருக்கிறது அவருடைய அந்த குற்றச்சாட்டும். தமிழ்நாட்டுல இங்க யாரும் தேசிய கீதத்தை அவமானப்படுத்தவில்லை. மதிக்காம இருக்கிறது வந்து யாருன்னா ஆர் எஸ் எஸ் காரங்க தான். சட்டத்தையும் இந்திய அரசியல் சட்டத்தை காலில் தூக்கி போட்டு மிதிக்கிறது யாருன்னா ஆர் எஸ் எஸ் காரங்க. ஆர் என் ரவியுடைய வாகிராக்களை தவிர தமிழர்களாக நாம் இல்லை.
கூடுதலா பார்த்தோம்னா வந்து முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து ரொம்ப ஆணவம் இருக்கு, இந்த ஆணவம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு.
முதலமைச்சருக்கு ஆணவம் இருக்காமா? எதுக்கு ஆணவம் இருக்கான்? ஆளுநர் ரவிக்கு வந்து ரொம்ப நற்பண்பு இருக்காமோ, பணிவு இருக்காமோ? அதாவது இன்னைக்கு பாரத்தை பத்தி பேசியிருக்கிறார். பாரத்துங்கிற சொல்லு வந்து நாங்க வந்து தீண்டத்தகாத சொல்லி நாங்க சொல்லவில்லை. பாரத நாடு பைந்தமிழ் நாடு. இப்ப தமிழ்நாடு தானே, இப்ப ஒட்டுமொத்த நீங்க இந்தியாவே பாரத் என்று சொன்னால் தமிழை கொண்டு ஆட்சி மொழியா வை. ஏன்னா பாரத நாடு பைந்தமிழ்நாடு அப்படிதான் எங்களுக்கு என்னுடைய முன்னால இலக்கியங்கள்லாம் சொல்கிறது. அவ்வளோ ஏன் இன்றைக்கு வந்து அக்கப்போர் என்னது, தமிழ்தாய் வாழ்த்து அவருக்கு வந்து ஜீரணமாகவில்லை. தமிழ்தாய் வாழ்த்து பாடுறது அவருக்கு சகிக்க முடியல. அதெல்லாம் பிரச்சனை. அதுதான் தேசிய கீதத்தை கொண்டு வந்து என்ன செய்யறாரு, முட்டு கொடுக்குறாரு. தேசிய கீதத்தை கொண்டு வந்து எதிராக நிறுத்துறாரு. தேசிய கீதம் நாங்க பாடற ஆட்களா? தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற மரபின்படி ஃபர்ஸ்ட் தமிழ் தாய் வாழ்த்து, கடைசியில தான் தேசிய கீதம். இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. என்னமோ தேசிய கீதத்துக்கு நாம் எதிரான ஆளும், ஆனா தமிழ் தாய் வாழ்த்துக்கு இவர் எதிரான ஆளு. ஏன்? அவருக்கு தமிழ் தெரியல. தமிழ் தாய் வாழ்த்துல கூட இந்த பாரதம்ங்கிற சொல் வருதா இல்லையா? நீராடும் கடல் உடுத்த நிலமடந்தை கெளிலொழுகும் சீராரும் வதனமன திகழ் பரத கண்டம். இதில் பரத கண்டம் தான் அதுல இருக்கிறது. அப்ப வந்து தமிழ் தாய் வாழ்த்தை நீ ஏற்றி போற்ற வேண்டியதானே? பாரத்ங்கிற சொல்லை வந்து முதலமைச்சர் சொல்ல மறுக்கிறார், பாரத் என்ற சொல்லை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார் முதலமைச்சர். அதனால வந்து அவன் ஆணவம்னு சொல்றாரு. எங்க மறுத்தாருங்க?
இப்ப பாரத்துங்கிற சொல்லு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு, யாரு சொல்றான்னு தான் மேட்ரு. இப்போ எதற்காக சொல்றீங்கிறது தான் மேட்ரு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லி எங்களை சொல்லி தந்திருக்காங்க வள்ளுவர். நீ சொன்னா பாரதம் சொன்னா நீ எங்க வரேன்னு எங்களுக்கு தெரியும். ஆர் எஸ் எஸ் வந்து பாரத்ன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு எங்களுக்கு தெரியும். அப்படி பாரத்ங்கிற சொல்லை this is India, constitution of India, republic of India தான். That is பாரத்னா என்ன? அதை சட்டத்தை வகுத்தளித்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே என்ன சொல்றாரு? கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா தான். இன்னைக்கு வரைக்கும் இந்திய அரசியல் சட்டம் தான், பரத அரசு அரசியல் சட்டம் கிடையாது. இன்றைக்கு மோடி வந்து பிரைம் மினிஸ்டராக பதவி ஏற்கிறார். எப்படி பதவி ஏற்பாரு? I prime minister of India தான், பிரைம் மினிஸ்டர் ஆஃப் பாரத் கிடையாது. அவங்க வீட்டுல வந்து பாஸ்போர்ட் இருக்குன்னு எடுத்து பாருங்க, ரீபப்ளிக் ஆஃப் இந்தியா தான், ரீபப்ளிக் ஆஃப் பாரத் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா தான், சுப்ரீம் கோர்ட் ஆஃப் பாரத் கிடையாது. இது எல்லாம் எங்களுக்கு அஞ்சாம் கிளாஸ் பாடங்க. இந்த அஞ்சாம் கிளாஸ் பாடத்தை வந்து நாங்க என்னைக்கு படிச்சு முடிச்சிட்டோம். ஆளுநர் வந்து எங்களுக்கு பாடத்தை வந்து ஆணவம், ஆணவத்தின் வெளிப்பாடு தான். ஆ வந்து என்ன செய்யறாரு, தமிழ்நாட்டை தமிழகம்னு மாத்துன்னு சொல்ற மாதிரி இந்தியாவை பாரத்னு மாத்துங்கிறாரு. அதனால தான் கேட்கிறோம், ஏன் பாரத்னு மாத்தணும்? நீ பாரத்னு மாத்தினா இந்தியாவுடைய ஆட்சி மொழியா தமிழாவை. ஏன்னா பாரத நாடு பைந்தமிழ் நாடு. இந்தியாவுடைய தேசிய கீதத்தை வந்து நீ தமிழ் தாய் வாழ்த்தா மாத்து, ஏன் அங்க பரதங்க நாடுன்னு இருக்கு செய்வியா? இதுதான் கேள்வி. ஆக இங்க யாருக்கும் ஆணவம் கிடையாது. ஆணவம் பிடித்து அலைகிறது யாருன்னா இந்த rn ravi தான். முதலமைச்சருக்கு எந்த ஆணவமும் இல்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய குரல் இதுதான். தமிழ் தாய் வாழ்த்து ஃபர்ஸ்ட், ரெண்டாவது தேசிய கீதம் தான். அதுக்காக தேசிய கீதத்தை நாங்க அவமதிக்கணும் இல்லை. தேசிய கீதம் நாங்க எங்க கீதம் தானே? தேசிய கீதத்துல வந்து திராவிட நாடு வருதா இல்லையா? அதான் மேட்ரு. பஞ்சாப் பசிந்து குஜராத்த மராட்டா திராவிட உட்கல பங்கா தான். அப்போ தேசிய கீதமும் திராவிடத்தை ஏற்றுக்கொள்கிறது, தமிழ் தாய் வாழ்த்து பாரதத்தை ஏற்றுக்கொள்கிறது. பரத சொல்லி சொல்லி இருக்குது. பிரச்சனை யாரு? R S S. இங்க கம்பு வெட்டி போறது யாரு? rn ravi. இங்க கம்பு வெட்டி போறது யாரு? R S S Ravi. நாங்க என்ன ஒத்துமையா தான் இருக்கிறோம். இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்தியாவுடைய தேசிய கீதத்துக்கும் தமிழ் தாய் வாழ்த்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை எங்க? ஆரியன்ல பிரச்சனை இருக்கு, ஆர் எஸ் எஸ்ல தான் பிரச்சனை இருக்கு. ஆர் எஸ் எஸ் உடைய ஊதுகளாக இருக்கக்கூடிய ஆரியன் ரவியில தான் பிரச்சனை இருக்குது. ரவி கிட்ட தான் ஆணவம் இருக்கிறது.
கூடுதலா வந்து பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்து ஆளுநர் ரவி அவர்கள் வந்து இந்த அளவுக்கு உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க, அவர் பேசினது சரிதான்ற மாதிரியான அவர் ஆளுநர் rn ravi அவர்களுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து வரவேற்பு தெரிவிச்சார்.
அண்ணாமலையை இன்னுமா அந்த உலகம் நம்புதுங்கிற அளவுக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அண்ணாமலை தான் வந்து பாஜகவுடைய ஆஹ் தலைவராக, தமிழ்நாட்டு தலைவராக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். பல காணொலியை வெளிப்படுத்திருக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறையும் அவரை வச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் பாஜகவை மூத்திர சந்தத்துல முட்டு சந்தில நிறுத்தி அண்ணாமலை ஒரு ஜீரோ, அது ஒரு வட்டம், அது எவ்வளவு பெருசா நீ வரைஞ்சாலும் அதுக்கு மதிப்பு வந்து சைபர் தான் என்பதை நிரூபிக்க வேண்டியிருக்கிறது. அதனால இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து அண்ணாமலை சொல்றதை நம்ம வந்து கவனிக்க வேண்டியதான். சிரித்து கொண்டு என்கரேஜ் பண்ணுவோம், சூப்பரா சொல்லிட்டாருப்பா, அருமையா அரசியல் பண்ணிட்டாரு என்று சொல்லி அவரை தட்டி கொடுத்து என்ன செய்ய வேண்டும், ஆஹ் வந்து ஒரு ஜாலியா எடுத்துக்கிற வேண்டியதான். அண்ணாமலை பேசுறதுலாம் நம்ம சீரியஸா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, புரியுதா? ஆனா அண்ணாமலைக்கு வந்து இந்த தமிழ்நாட்டை பத்தியும் தெரியாது. ஏற்கனவே நாற்பதுக்கு நாற்பது ஆஹ் வந்து திமுக அரசு வந்து என்ன செய்யும், திமுக கட்சியும் கூட்டணியும் வந்து டெபாசிட் இழக்கும்னு சொன்னாரு. என்ன ஆச்சுன்னு நீங்க பாத்தீங்களா இல்லையா? நாடாளுமன்ற தேர்தல்ல அதே கதை தான். ஆளுநர் சொல்வது சரி என்றுதான் அண்ணாமலை சொல்ல வேண்டும், சொல்லுவார். ஏன்னா அண்ணாமலையுடைய பாசறையும் ஆர் என் ரவியுடைய பாசறையும் ஒரே பாசறை தானே, ஒரே ஆர் எஸ் எஸ் தானே, எப்படி மாத்தி சொல்லுவாங்க? ஆனா அண்ணாமலைக்கு தெரியவில்லை, தன்னை வந்து காலி பண்ணிட்டு நாளைக்கு வந்து பா பாஜகவுடைய தலைமை பொறுப்புல மாநில தலைவராக ஆர் என் ரவி தான் வரப்போறாருங்கிற மேட்டர் தெரிய மாட்டிருக்கு. இதை கூட இல்லாம வெள்ளந்தியா பேசிட்டு இருக்காரு அண்ணாமலை. வேற என்னத்த சொல்லி சொல்றீங்க அந்த விஷயத்துல?
கூடுதலா udhayanidhi stalin அவர்கள் கூட இந்த கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க.
என்ன தெரிவிச்சிருந்தாங்க?
ஆளுநர் ரவி அவர்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் போல செயல்படுறான்ற மாதிரியான கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
உண்மைதானே, கரெக்டா சொல்லியிருக்காரு. துணை முதலமைச்சருடைய அந்த கூற்றை நானும் வழிமொழிகிறேன். அரசியல் கட்சி தலைவராக தான் செயல்படுறாரு, அவர் ஆளுநராக செயல்படலையே. அவரு நான் ஏற்கனவே சுட்டி காட்டின மாதிரி தமிழக மக்களுக்காக ஏதாவது பாடுபடுறாரா? தமிழக மக்கள் நலனை அக்கறை செலுத்துறாரா? தேவையில்லாத விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் பெயரை மாற்ற வேண்டும் என்று சொல்றார். வள்ளலார் சனாதனத்தின் உச்சம் என்று சொல்கிறார். தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் வந்து தேசிய கீதம் வந்து பாடத்துக்கு விருப்பம் இல்லை என்று சொல்கிறார். தமிழ்நாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை வந்து என்ன பண்றாருன்னா அவர் வந்து ஆணவ போக்கு என்று சொல்கிறார். முதலமைச்சர் பாரத பாரத் என்கிற சொல்ல ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்றார். எவ்வளவு குழப்பம் பண்ணிட்டு இருக்காரு. பாஜகவுடைய ஊதுவலாக இருக்கார். கரெக்டா சொல்லியிருக்காரு உதயநிதி வந்து udhayanidhi stalin வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. கரெக்டா ஒரு ஸ்டேட்மெண்ட்.
இறுதி ஆளுநர் அவர்களுடைய கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆளுநரை பொறுத்த வரைக்கும் roles and responsibilities of governor அதை இவர் பின்பற்றுவதாக தெரியவில்லை. கான்ஸ்டிடியூஷனை இவரை மதிக்கிறதா தெரியல. காரணம் என்னன்னா, இவருடைய முன்னோர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு காலமும் இந்திய அரசு சட்டத்தை வந்து மதித்த சரித்திரமே கிடையாது. அவ்வளவு ஏன் கடந்த ஆண்டு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாரணாசியில உத்தரப்பிரதேசத்துல என்ன பண்ணாங்க, வா நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி வந்து வந்து ஆட்சி அமைப்பார், மீண்டும் வந்து பிஜேபி தான் வந்து மெஜாரிட்டியா சார்சோபார் நானூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெற்றி பெறும். அப்படி வெற்றி பெறும் போது இந்து ராஷ்டிரா நாங்க அமைப்போம். அந்த இந்து ராஷ்டிரா அமைக்கும் போது அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து தூக்கி வீசுவோம். நாங்க வந்து இந்து ராஷ்டிராவுடைய அரசியல் சட்டம் தான் இருக்கு, அதான் புதிய வரைவு கான்ஸ்டியூஷனு தொள்ளாயிரத்தி ஐம்பது பக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு வரைவு கான்ஸ்டியூஷனை வெளியிட்டாங்க. அதுல என்ன இருந்தது? இந்தியாவுடைய கொடி வந்து மூவண்ண கொடி அல்ல, இந்தியாவுடைய கொடி இனி காவி கொடி தான், இந்தியாவுடைய தலைநகர் இனி டெல்லி அல்ல, இந்தியாவுடைய தலைநகர் வாரணாசி தான், இந்தியாவில வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஓட்டு உரிமை இனி கிடையாது, இப்படி எல்லாம் எழுதி வச்சிருந்தாங்க. அதைத்தான் நம்ம சொல்றோம். எப்படி வந்து கான்ஸ்டியூஷனை வந்து ஆர் எஸ் எஸ் மதிக்கவில்லையோ, ஆர் எஸ் எஸ்ல இருந்து வரக்கூடிய rn ravi மதிக்கக்கூடியவர் அல்ல. தேசிய கீதத்தை இவருக்கு மதிக்க மாட்டாங்க. தேசபிதா காந்தியடிகளை சுற்றி கொண்ட கோட்சேவுடைய வகையறாக இருக்கக்கூடிய rn ravi வந்து ஒரு காலமும் அவருக்கு தேசபக்தியும் கிடையாது, கான்ஸ்டியூஷன் மீது நம்பிக்கையும் கிடையாது. அவரு திமுக ஆட்சி எங்க திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து ஆஹ் பிரச்சனை ஏற்படுத்தணும், குழப்பத்தை ஏற்படுத்தணும், நெருக்கடி ஏற்படுத்தணும் என்று ஆர் எஸ் எஸ் ஆல், அமித்ஷாவால், மோடியால் வந்து ஏவப்பட்ட ஒரு ஆளாக இருக்கிறார். இதையெல்லாம் கடந்து நாங்க போவோம். தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்களாக ஒன்று சேர்ந்து ஒன்று ஒன்று சேர்ந்து ஆளுநரை வந்து அடித்து விரட்டுமே தவிர ஆளுநருக்கு பார்த்து நாங்க என்ன செய்ய மாட்டோம், அஞ்ச மாட்டோம். ஆளுநருடைய இந்த சூழ்ச்சியெல்லாம் நாங்க தவிடுபடியாகும். R N Ravi, R S S Ravi வாளை சுருட்டி கொண்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் ஆர் என் ரவியுடைய வாள் ஒட்ட நறுக்கப்படும்.
ஆளுநர் rn ravi குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.